ராஜகோபாலாச்சாரி, இவருக்கு ராஜாஜி, மூதறிஞர், சிஆர் அப்படின்லாம் பேர் உண்டு. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் உள்ள தோரப்பள்ளி அப்படின்ற கிராமத்தில் பிறந்தார். அதாவது பழைய சேலம் மாவட்டத்தின் தோரப்பள்ளி கிராமத்தில் பிறந்தவர். பாரத ரத்னா விருது பெற்ற முதல் இந்தியர்களில் ஒருவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலாம் ஆண்டு C Rajagopalachari, Sarvepalli Radhakrishnan, Sir C V Raman மூன்று பேரும் தான் முதல் பாரத ரத்னா விருதை வாங்கினவங்க. ராஜாஜி வகித்த பதவிகள். முத முதல்ல சேலம் நகராட்சி நகர்மன்ற தலைவராக இருந்தார். இவர் சேலம் நகர்மன்ற தலைவராக இருந்தப்ப ஈரோடு நகர்மன்ற தலைவராக பெரியார் இருந்தார். இந்தியாவின் கடைசி தலைமை ஆளுநர், அதாவது இந்தியாவின் கடைசி கவர்னர் ஜெனரல். இதில் ட்விஸ்ட் அடித்து உங்களுக்கு எப்பயுமே கொஸ்டின் கேட்டுட்ருக்காங்க. இந்தியாவின் ஆங்கிலேய கடைசி கவர் கவர்னர் ஜெனரல் யார் அப்படின்னு கேட்டால் மவுண்ட் பேட்டன் பிரபு. இந்தியாவின் இந்திய கடைசி கவர்னர் ஜெனரல் அப்படின்னு கேட்டாங்கன்னா ராஜாஜி. இந்திய தேசிய காங்கிரஸின் தலைவராக இருந்திருக்காரு. மேற்கு வங்க ஆளுநராக பதவி வகிச்சிருக்காரு. மெட்ராஸ் மாகாண முதல்வராக ரெண்டு முறை இருந்திருக்காரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழு டு முப்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு டு ஐம்பத்தி நாலு. இதில் குலக்கல்வி முறை மூலம் தனது பதவியை ராஜினாமா செய்தவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது ராஜாஜின்னு ஆன்சர் இருக்குது. அது எந்த எந்த ஆண்டில் அப்படின்னு சொல்லி ட்விஸ்ட் அடித்து கேட்டு ஒரு வாட்டி எக்ஸாமில் வந்திருந்தது. அதாவது முப்பத்தி ஏழு டு முப்பத்தி ஒம்போதுன்றது காங்கிரஸ் எல்லா மாகாணத்திலையும் தனது அரசாங்கத்தை கலைச்சது மூலம் முப்பத்தி ஒன்பதில் ராஜினாமா பண்ணார் ராஜாஜி. அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் குலைக்கல்வி திட்டத்தை நான் பெத்த பிள்ளையை நானே அழிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அந்த முறையை நான் ஒழிக்க முடியாது, அது நான் கொண்டு வந்தது, அதனால் என்னோடய பதவியை ராஜினாமா பண்ணிக்கிறேன் அப்படின்ட்டு முதல்வர் பதவியை ராஜினாமா பண்ணுவார். இடைக்கால அரசாங்கம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தாறில் நேரு தலைமையில் இடைக்கால அரசாங்கம் அமைஞ்சது. அந்த அரசாங்கத்தில் தொழில் வளங்கள், கல்வி மற்றும் நிதித்துறை அமைச்சராக பதவி வகிச்சார். இந்திய ஒன்றியத்தின் உள்துறை அமைச்சராகவும் இவர் பதவி வச்சிருக்காரு. ராஜாஜி தனது மகள் லட்சுமியை மகாத்மா காந்தியின் நான்காவது மகனான தேவதாஸ் காந்திக்கு திருமணம் செய்து கொடுத்தது மூலம் காந்தியோட சம்மந்தி ஆயிட்டார். புகழ்பெற்ற கர்நாடக இசை பாடலான குறை ஒன்றும் இல்லை மறைமூர்த்தி கண்ணா இந்த பாடலை இயற்றியது இவர் தான். இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒம்போதில் சுதந்திர கட்சியை தொடங்கினார். மெட்ராஸ் மாகாணத்தின் முதலமைச்சராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டில் பொறுப்பேற்ற பின்னர் அன்றைய சேலம் மாவட்டத்தில் மது விலக்கை அமல்படுத்தினார். அதனால் ஏற்பட்ட வருவாய் இழப்பை ஈடுகட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்பதாம் ஆண்டில் விற்பனை வரியை விதித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டில் மெட்ராஸ் மாகாண முதல்வராக இரண்டாம் முறை இருந்தபொழுது மாகாணம் முழுக்க மது விலக்கை அமல்படுத்தினார் ராஜாஜி. இந்தியாவிலேயே முதன் முதலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் சேலத்தில் தான் மதுவிலக்கு அமல்படுத்தப்பட்டது. இதை ராஜாஜி தான் பண்ணார். மதுவிலக்கு பற்றிய விழிப்புணர்வை ஏற்படுத்துறதுக்காக விமோசனம் அப்படின்ற பேரில் இதழையும் நடத்தினார். ராஜாஜி ராமாயணத்தை உரைநடையில் சக்கரவர்த்தி திருமகன் அப்படின்ற பேரில் எழுதியிருந்தார். இந்த நூலுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தெட்டாம் ஆண்டு சாகித்ய அகாதமி விருது பெற்றார். காந்தியடிகள் குஜராத் மாநிலம் தண்டியில் உப்பு சத்தியாகிரகம் போராட்டம் நடத்தினப்ப அதே டைமில் தமிழகத்தில் திருச்சியிலிருந்து நூறு தொண்டர்களுடன் ராஜாஜி தலைமையேற்று வேதாரண்யம் வந்து உப்பு சத்தியாகிரகம் நடத்தினார். அதாவது உப்பு காய்ச்சி போராட்டத்தை ஈடுபட்டார். அது நாள் வந்து ஏப்ரல் பதிமூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது. அதற்கு உதவியாக இருந்தவர் இங்கே வேதாரண்யத்தில் சர்தார் வேதரத்னம் பிள்ளை.